Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் அன்பர்கள் பல பதிவுகளில் நல்ல ஜோதிடரை அறிமுகப்படுத்துமாறு கேட்டிருந்தீர்கள். நாங்கள் பல வருடமாக ஜோதிட சம்பந்தமான அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகள் கேட்டு வரும் சென்னையில் இருக்கும் ஜோதிடர் ராம்குமார் அவர்களிடம்தான் நாங்கள் எல்லாத்தையுமே கேட்குறோம். 20 வருடங்களாக ஜோதிடத்துறையில் சிறந்து விளங்கும் இவர் இன்று நம் அன்பர்களுக்காக ஜாதக ரீதியாக ஒருவருக்கு கடன் எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி விளக்கமாக நமக்கு சொல்றார். அன்பர்கள் நீங்கள் எல்லாருமே இந்த பதிவை பார்த்து பயனடையணும். இப்படி ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு மேலும் வேண்டும்னா கமெண்ட்ல எஸ் என்று பதிவிடுங்கள். வாங்க இப்ப ஜோதிடர் ராம்குமார் பேசுவதை நாம கேட்கலாம்.
வணக்கம், நான் ஜோதிடர் ராம்குமார். aalayam selveer அன்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம கடனை பற்றி பேச போகிறோம். அது ஏன் அந்த கடனை பற்றி பேசுகிறோம்னா, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஒன்று நாம் அபரிதமாக சம்பாதிக்கணும், இல்லை அபரிதமாக கடனை வாங்கினா தான் வாழ்க்கையை ஓட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு இதில் எல்லாரோட லைஃப் ஸ்டைலும் மிடில் கிளாஸ், முக்கியமான மிடில் கிளாஸோட லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கு. ஏன்னா எஜுகேஷன் காஸ்ட்லி ஆயிடுச்சு, ஹெல்த் கேர் காஸ்ட்லி ஆயிடுச்சு, எல்லாமே காஸ்ட்லி தான் இப்போது. ஸோ நம்ம சிக்கனமாக இருந்துக்கலாம்னு நினச்சா கூட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கோசரம் நம்ம ரொம்ப சம்பாதிக்க வேண்டியது இருக்கும், அல்லது கடனை வாங்கி மேக்கப் பண்ண வேண்டியதாக இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கடன் வாங்குறதுனால என்ன, வாங்கும்போது பணம் வருது, ஓகே. ஆனால் அதுக்கு அடுத்து அதை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது. இஎம்ஐ டிஃபால்ட் ஆச்சுன்னா பேங்க்காரன் டெய்லி 100 ஃபோன் கூட பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கடன் வாங்கினா அவங்ககிட்ட சரியாக பேசக்கூட முடியாது, தூக்கம் இருக்காது, குடும்பத்திலே பிரச்சனை வரும். கடன் வாங்கும்போது குடும்பத்தில் எல்லாம் நல்லா தான் செலவு பண்ணுற போது எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் அதை திருப்பி கேட்டு ஆள் வீட்டுக்கு வரும்போது எல்லாரும் ஒரு குடும்ப சூழ்நிலையே வந்து வேறு மாதிரி போயிடும். ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஒரு ஜாதக அமைப்பில் யார் யாருக்கு இந்த கடன் தோஷம் ஈஸியாக ஏற்படும், இல்லை அவங்க அதில் சிக்கிப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒருத்தரோட பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி, ஆயில்யம், கேட்டை அல்லது பூரட்டாதி, இந்த 4 நட்சத்திரமும் ஒருத்தரோட பிறந்த நட்சத்திரமாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த கடன் தோஷங்கிறது ஈஸியாக லைஃப்பில் வந்துடும். வந்துட்ட அப்புறம் அதுலேருந்து வெளியே வர்றது அவங்களுக்கு பெரிய பாடாக போயிடும். ஸோ ஒன்ஸ் கடன் ஒரு லெவல் வரைக்கும் இருந்துச்சுன்னா இவங்க எப்படியோ ரீபே பண்ணிடுவாங்க. பட் ஒரு லெவலுக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக சொத்துக்களை விற்று தான் அந்த கடனை அடக்க வேண்டிய இருக்கும். திருப்பி சொல்கிறேன், அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த 4 நட்சத்திரக்காரங்களும் கடனை வாங்காம எப்படி லைஃப்பை லீட் பண்ணணும்னு நினைங்க. ரொம்ப அவசியமான ஒரு தேவைன்னா வாங்குங்க, ஆனால் அதுக்கு எப்படி அடைக்கணுங்கிற ஒரு பிளானோட வாங்கிக்கோங்க. இல்லாட்டி லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். விற்கக்கூடாத சொத்தெல்லாம் விற்று தான் நீங்கள் அந்த கடனை அடைக்க வேண்டியது இருக்கும். செகண்ட் ஃபேக்டர் என்னென்னா, யாருக்கு புதன் தசை, அது புதன் ஜாதகத்தில் எங்கே வேணால் இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை, நட்பு, குரு பார்வை, எப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு புதன் தசை ஆரம்பிச்சிருச்சுனாவே அவங்களுக்கு கடன் வாங்குற சூழ்நிலை வந்துடும். ஆனால் அதே புதன் தசைக்குள்ள அந்த கடனை முடிக்க பாருங்க. அப்படியே கேது தசைக்கு அந்த கடனை எடுத்துட்டு போனீங்கன்னா திருப்பி நான் முதல் சொன்ன மாதிரி தான் கடனை அடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ புதன் தசையில் கடன் வாங்க வேண்டிய, உறுதியாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்கள் லைஃப்பில் வரும். யார் யாருக்கு புதன் தசை ஆரம்பிக்க போதோ இல்லை நடந்துகிட்டு இருக்கோ, அந்த கடனை விட்டு வெளியே வரணும்னா நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ், பிளான்ஸ் எல்லாம் அந்த புதன் தசைக்குள்ளேயே வச்சுக்கணும். அதை அப்படியே டேக் ஓவர் பண்ணி கேது தசைக்கு போனீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இப்போது அந்த புதன் தசையை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இந்த புதன் வந்து 5, 6, 8 இந்த 3 இடங்கள்ல இருந்தால் உறுதியாக கடன் வாங்குற அமைப்பு அந்த ஜாதகம். ஏன்னா 5, 6, 8 லக்னத்திலிருந்து 5, 6, 8 புதன் இருந்தால் உறுதியாக கடன் வாங்கும் அமைப்பு அது. மேலும் அடுத்த தசையான கேது தசை, அந்த கேதுவும் 5, 6, 8 இருந்தாலோ அல்லது 12 இருந்தாலோ உறுதியாக அவர்களும் கடனுக்கு ஆட்படுவார்கள். சரி, இப்போ நான் ஒரு 4 நட்சத்திரம் சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா? அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த 4 நட்சத்திரமும் சூரிய தோஷம் அல்லது சூரிய கிரகத்தின் கர்மவினை பதவிகளை கொண்ட நட்சத்திரங்கள். என்ன இதனால அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, இந்த கடன் தோஷமானது சும்மா ஜஸ்ட் லைக் that உங்களுக்கு இந்த லைஃப்பில் உங்களோட தேவைகளுக்காக வர்ற கடன் இல்லை. உங்களோட கர்ம வினை பதிவு, அது நீங்களாக இருக்கட்டும், உங்கள் முன்னோர்கள், உங்கள் குடும்பத்தில் இருந்த முன்னோர்களாகட்டும், பல பேருக்கு கடன் கொடுத்து அதை வசூலிக்கும் போது சில பிரச்சனைகள், சில தவறுகள் செய்திருக்கலாம். அதில் அந்த ஜென்ரேஷனில் இந்த பாதிப்பு கண்டிப்பாக வரும். இது இன்னும் அந்த ஒரு சிலர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்க லக்னம் வந்து ஆயில்ய நட்சத்திரமோ அனுஷ நட்சத்திரத்திலேயோ விழுந்திருந்தா அந்த கர்ம வினை வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு என்னன்னா சூசைடல் டெண்டன்சிஸ்லாம் வரும் கடன் வாங்கிட்ட அப்புறம், டிப்ரெஷன், சூசைடல் டெண்டன்சிஸ் இதெல்லாம். சரி, ஸோ உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. புதன் தசை வருது, கேது தசை வருது. நான் சொன்ன புதன் எங்கே வேணால் இருக்கட்டும், ஆனால் குறிப்பாக அந்த 5, 6, 8 இருந்தால் கடன் வாங்குகிற சூழ்நிலையை எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்க்க முடியுமோ தவிர்த்துக்கோங்க. இந்த 4 நட்சத்திரக்காரங்கள் உறுதியாக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். சரி, கடன் வாங்கியாச்சு, அடைக்க முடியலை, என்ன பண்ணலாம்? ருண விமோச்சன பிரதோஷம்னு ஒன்று இருக்குது. அதாவது வேற ஒன்றும் இல்லை, அது செவ்வாய்க்கிழமை வர்ற பிரதோஷ காலங்களில் நீங்கள் சிவன் வழிபாடு செய்கிறது கால சிறந்தது. அல்லது ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் சிறந்தது. இந்த 2 பரிகாரமே போதும் கடன் தொல்லையிலேருந்து வர்றதுக்கு. அதுக்கப்புறம் என்னோட அடுத்த பதிவில் வந்து நான் வந்து மைத்திர முகூர்த்தத்தை பற்றி சொல்கிறேன். ஆனால் அந்த வழிபாடுகளையும் செஞ்சு அந்த மைத்திர முகூர்த்தத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உங்கள் கடனில் இருந்து வெளிவர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நன்றி.